Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றிலிருந்து ஒரு வழக்கு என்பது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. விஜய் அவர்கள் தொடர்ச்சியான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போதே சென்னை உயர்நீதிமன்றத்துல விஜய்க்கு வருமான வரியை தாக்கல் செய்வதில் முறைகேடு பண்ணார் அப்படின்ற பேர்ல ஒரு 1.5 கோடி ரூபாயை IT department வந்து ஒரு அபராதமாக போட்டிருந்தாங்க. அந்த அபராதத்தை நீக்க சொல்லி விஜய் அவர்கள் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். அது நேற்றைக்கு விசாரணைக்கு வந்துருந்துச்சு. அந்த வழக்குல என்ன நடந்துச்சு, ஏன் இந்த வழக்கு திடீரென தற்போது விசாரணைக்கு வருகிறது, விஜய் உண்மையிலேயே வருமான வரி ஏய்ப்பு பண்ணாரா, அவருக்கு ஏன் வந்து அந்த அபராதம் விதிக்கப்பட்டுச்சு, கோர்ட்ல வைக்கப்பட்ட அந்த வாதம் என்ன, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது நேற்றைய தினம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் சரவணன் அவர்களுக்கு முன்பாக இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. இப்ப அந்த வழக்கில் நேற்றைய தினம் நடந்தது என்ன அப்படிங்கிறது போறதுக்கு முன்னாடி நீங்கள் குறிப்பிட்டதை போல அந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அதாவது 2015 வந்து புலின்னு ஒரு திரைப்படம் நடிக்கிறார் விஜய். அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் வந்து PT Selvakumar, Shibu அப்படிங்கிற ரெண்டு பேரு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதுல விஜயுடைய வருமானமாக காசோலையில் 16 கோடியும் ரொக்கமாக, அதாவது கேஷா, இன்னும் சிறப்பா சரியா சொல்லணும் அப்படின்னா பிளாக்ல வந்து ஒரு 4.993 கோடி, அதை வந்து அதாவது 5 கோடி ரூபாய் பணம் வந்து 4 கோடியே 93 லட்சம் ரூபாயை வந்து ரொக்கமாகவும் கொடுத்திருக்கிறார். இப்ப 2015 செப்டம்பர் 30 வந்து விஜயின் இல்லத்தில் வந்து வருமான வரித்துறை சோதனை நடக்குது. அப்படி சோதனை நடக்கும் பொழுது அவர் வந்து அந்த காசோலையாக பெற்ற 16 கோடிக்கு மட்டும்தான் டிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம், டாக்ஸ் டிடக்ஷன் அப்படின்னு, அதாவது முன்பே பண்ணக்கூடியது. நீங்க அந்த ஐடி ரிட்டர்ன்ஸை தாக்கல் பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு இவ்வளவு வருமானம், இந்த வருமானத்துக்கு நான் இவ்வளவு டாக்ஸ் இப்பவே கட்டிடுறேன் அப்படின்னு கட்டக்கூடிய அந்த டிடிஎஸ் வந்து காசோலைக்கு மட்டும்தான் கட்டி இருக்கிறார். ஆனால் அவருக்கு வருமானத்துக்கு அதிகமாக ரொக்கம் இருக்கு. அந்த ரொக்கம் எதுன்னு விசாரிக்கும் பொழுது இது வந்து தான் வந்து புலி திரைப்படத்திற்காக 5 கோடி ரூபாய் வந்து ரொக்கமா வாங்கினேன், நான் அதை வந்து கணக்குல காட்டல அப்படிங்கிறத வந்து விஜய் வந்து ஒத்துக்கொள்கிறார். அப்போ இதே போன்று இப்போ நீங்க ஒருவரை நீங்க கையும் களவுமா பிடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப இது போன்ற அவர் தவறை வந்து அவர் முன்னரே செய்திருக்க கூடும் அப்படிங்கிற கண்ணோட்டத்துலதான் அவர் அணுக வேண்டியது. அப்போ வருமான வரித்துறை அதிகாரிகள் அவர்கிட்ட என்ன மாதிரி கேள்விகள் முன்வைக்கிறாங்கன்னா, இதற்கு முந்தைய ஆண்டுகள்ல நீங்க இது மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவரோடு விசாரணை நடத்துகிறார்கள். கடந்த 6 ஆண்டுகளில் நீங்கள் இது போல வருமான வரி ஏய்ப்பு எதுவும் செய்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது விஜய் வந்து முதல்ல இல்லைன்னு மறுக்கிறாரு. அப்படி தொடர்ச்சியாக வருமான வரித்துறை அதிகாரிகளுடைய விசாரணைக்கு பிறகு இறுதியாக என்ன பண்ணா, ஒரு சமரச நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து வருமான வரித்துறையும் அந்த சோதனைக்கு உள்ளான விஜயும் ஒரு இது கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, வருகிற ஆண்டில், அதாவது 2016-17 ஒரு 15 கோடி ரூபாய் கூடுதல் வருமானத்தை முந்தைய ஆண்டினுடைய வருமானம் என்று சொல்லி காட்டிடணும். ஏன்னா எப்பவுமே சோதனையில இப்படி பிடிச்ச உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த சோதனைக்கு உள்ளானவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதாவது நீங்க வந்து இதை மறுபடியும் கணக்குல கொண்டு வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்டு அதை முந்தைய ஆண்டினுடைய வருமானம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஆண்டினுடைய கணக்கில் அதை கொண்டு வருவார்கள். அப்படி வந்து ஒரு 15 கோடி ரூபாயை நான் 2016-17 வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் போது அதை வந்து கூடுதல் வருமானமாக நான் கணக்கில் கொண்டு வந்து விடுகிறேன் அப்படின்னு விஜய் ஒரு உறுதி கொடுக்கிறார். அப்போ அந்த உறுதிக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, 2016 ஜூலை 30ஆம் தேதி வந்து 29ஆம் தேதி வந்து அவர் அந்த வருமான வரி கணக்கை வந்து தாக்கல் செய்கிறார். அந்த 2016-17 கணக்கை தாக்கல் செய்கிறார். அப்படி தாக்கல் செய்யும் பொழுது அவர் ஒட்டுமொத்தமாக 35 கோடி 42 லட்சம் ரூபாய் வருமானம் வந்ததா கணக்கு காட்டுறார். இந்த பணத்தையும் சேர்த்து, இந்த 15 கோடியும் சேர்த்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கை கொண்டு வர்றார். அதில் வந்து அவர் சில இதையும் கொண்டு வர செலவுகளையும் கொண்டு வர்றார். இதை அந்த செலவுகளை பத்தி கூட நம்ம முன்னர் ஒரு முறை பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ரசிகர் மன்ற செலவெல்லாம் இதுக்குள்ள கொண்டு வர்றார். அதாவது ரசிகர் மன்றத்துல ப்ரமோஷன், அந்த படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணது ரசிகர் மன்றம் மூலமாக அப்படின்னு சொல்லி ரசிகர் மன்ற செலவுகள்னு சொல்லி ஒரு 64.71 லட்சம் ரூபாய் வந்து அதுல கணக்கு கொண்டு வர்றார். அதே போல தன்னுடைய சொத்துக்களுக்கு தேய்மானம் டிப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓவர் ஹெட்ஸ்ல வந்து அவர் வந்து ஒரு 17.81 லட்சம் ரூபாயை எல்லாம் கொண்டு வர்றார். அப்போ இதில் சில விஷயங்களை வந்து வருமான வரித்துறை ஏற்க மறுக்கிறது. ஏன் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ரசிகர் மன்றத்தினுடைய செலவுகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரசிகர்கள் சொந்த பணத்தை போட்டு தான் பண்றாங்க. அது எல்லா இடத்துக்கும் தெரியும். அப்போ அப்படி இருக்கிற இடத்துல ரசிகர் மன்ற செலவுகள் அப்படின்னு சொல்லி இவரே படம் போடுறாருன்னா, அப்ப இவரோட ஒரு பட ப்ரமோக்காக இவரு பணம் கொடுத்து ரசிகர்களை பிளக்ஸ் வைக்க சொல்றாரா, இவரு பால் இவரே வாங்கி கொடுத்து பாலாபிஷேகம் பண்ண சொல்றாருன்ற மாதிரி இருக்கு. இது ரசிகன் செய்கிற செலவை வைத்து தான் லாபம் அடைவதற்காக இப்ப அந்த செலவை தன்னுடைய செலவாக காட்டி இவர் தன்னுடைய வருமானத்தை வந்து குறைக்கிறதுக்கு அந்த ஒரு யுக்தியை கையாளுறாரு. அதை வருமான வரித்துறை வந்து ஏற்கவில்லை. அப்ப இறுதியா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்ப அதையும் வந்து கணக்கில் எல்லாத்தையும் கொண்டு வந்து இறுதியாக 38.25 கோடி ரூபாய் 2017 16-17 விஜயனுடைய வருமானம் அப்படின்னு வருமான வரித்துறை வந்து நிர்ணயிக்கிறது. அப்படி நிர்ணயித்த பிறகு இப்ப இந்த 15 கோடி ரூபாய் வந்து கூடுதலாக வந்தது எல்லாத்தையும் கணக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா 1.5 கோடி ரூபாயை வந்து அவருக்கு வந்து 1 கோடி 50 லட்சம் ரூபாயை வந்து வருமான வரி சட்டம் 271 உட்பிரிவு 1 உட்பிரிவு சி அதன் கீழும், அதே போல 271 AAB உட்பிரிவு 1 அப்படிங்கிற பிரிவின் கீழ் வந்து அவருக்கு வந்து 1 கோடி 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. அப்போ இந்த அபராதம் விதிக்கப்படும் பொழுது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது இந்த காலகட்டம் எல்லாம் முடியும் போது அது என்ன ஆயிடுது அப்படின்னா 2022 ஆயிடுது. ஏன்னா இவர் வந்து அதை சப்மிட் பண்ணணும், அந்த சப்மிஷன் எல்லாத்தையும் இவங்க செக் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி இவருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா 2022 ஜூலைல தான் வந்து இதை என்ன செய்யறாங்கன்னா 2022 ஜூன்ல தான் இவருக்கு இப்படி ஒரு அபராதங்கிறத நிர்ணயித்து அவருக்கு ஒரு உத்தரவு அனுப்புறாங்க. அப்போ அடுத்து என்ன பண்றாரு, அதை வரும் பொழுது இவர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த அபராதம் 1.5 கோடி ரூபாய் அபராதம் வந்து எனக்கு விதிக்கப்பட்டது தவறு அப்படின்னு சொல்லி 2022 ஆகஸ்ட் 16 வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு ரிட் மனு தாக்கல் பண்றாரு. அப்போ அந்த ரிட் மனுவில் வந்து அவர் தாக்கல் செய்துட்டு அவர் கேட்கும் பொழுது அது முதன் முதலில் வந்து நீதியரசர் அனிதா சுமந்த் முன்பாக அது விசாரணைக்கு வருது. அதில் வந்து விஜய்க்கு விட்டம் வந்து அந்த 1.5 கோடி ரூபாய் அபராதத்தை வருமான வரித்துறை வசூலிப்பதற்கு அவர் வந்து ஒரு இடைக்கால தடை கொடுக்குறாங்க அனிதா சுமந்த். அந்த இடைக்கால தடை என்பது வந்து அடுத்தடுத்த விசாரணைகளில் தொடர்ந்து கொண்டே வருகிறது. ஒரு காலகட்டத்தில், அதாவது 2023 பிப்ரவரி 21 இதே வழக்கு வந்து நீதியரசர் அப்துல் குத்தூஸ் கிட்ட வருது. ஏன்னா அந்த போர்ட்போலியோ வந்து உயர்நீதிமன்றத்துல அப்பப்போ மாறும். அப்படி மாறி வரும் பொழுது அப்துல் குத்தூஸ் வருது. அவரும் அதே இடைக்கால தடையை வந்து தொடர்கிறார், அதே அப்படியே கண்டினியூ பண்றார். கடைசி அந்த வழக்கு வந்து டிசம்பர் 2023 விசாரணைக்கு வந்தது. இப்ப கடந்த 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக அது விசாரணைக்கு வராமலேயே அந்த வழக்கு வந்து இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில் வந்து இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீண்ட காலமாக வருமான வரித்துறை மீது இருக்கிற வருமான வரித்துறை வழக்குகளில் நீண்ட கால நிலுவையில் இருக்கிற வழக்குகளை எல்லாத்தையும் நீதியரசர் சரவணன் அவர்களுக்கு கீழ் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அப்ப தனக்கு அந்த போர்ட்போலியோ வந்த பிறகு நீதியரசர் சரவணனுக்கு கீழே வந்து இப்போ நேற்றைய தினம் வந்து செப்டம்பர் 23 அன்று அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. இப்படித்தான் அந்த வழக்கு வந்து வந்திருக்கிற கட்டம். இது வந்து ஏதோ திடீர்னு வந்த வழக்கல்ல. இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு. அந்த நீண்ட கால நிலுவையில் இருப்பதால் அதை உடனடியாக எடுத்து வருமான வரித்துறை வந்து வழக்குகள் எல்லாம் சீக்கிரம் எடுத்து முடிங்க அப்படிங்கிற ஒரு இதுக்காக நீதியரசர் சரவணன் அவர்கள் வந்து அந்த பிரிவு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த வழக்கு இதெல்லாம். அப்ப அதன் கீழ் வந்து அவருக்கு வந்து நேற்றைய தினம் அது விசாரணைக்கு வந்தது. அப்படி நேற்று விசாரணைக்கு வரும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்களுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுல வந்து அவர் குறிப்பிடுற விஷயம் என்ன அப்படின்னா, 2015 வந்து நடந்த விஷயம், 16, 17 நாங்க வந்து வருமான வரி வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம். அப்ப அதுல வந்து நீங்க குறையெல்லாம் சொல்லி வருமானத்தை கூட்டி எங்களுக்கு அதன் பேரில் அபராதம் விதிக்கிறீங்க. இதை வந்து 2019 ஜூன் 30க்குள்ள செஞ்சிருக்கணும். நீங்க இதை செய்தது வந்து 2022 ஜூன் 30. அதனால கால வரம்பு சட்டத்தின் கீழ் இது வந்து தடை செய்யப்பட்டது. நீங்க வந்து இப்படி ஒரு அபராதத்தை எங்களுக்கு வந்து விதிக்க முடியாது அப்படின்னு அவர் தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இதற்கு உதாரணமாக சில மேற்கோள் காட்டி சில தீர்ப்புகளையும் அவர் வந்து குறிப்பிட்டு வாதாடுறது. ஏன்னா முன்பு வந்து இப்படியெல்லாம் தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி காலதாமதமாக விதிக்கப்பட்ட அபராதங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க அதையெல்லாம் மேற்கோள் காட்டி அவர் வந்து வாதிடுறார். வருமான வரித்துறையின் சார்பாக வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் AB Srinivas அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, இது வந்து ரெண்டு விஷயம். அதாவது மதிப்பீட்டு உத்தரவு அப்படிங்கிறது வந்து இவர் தாக்கல் செய்கிற அந்த ரிட்டர்ன்ஸ், வருமான வரி கணக்கை வந்து மதிப்பீடு செய்வது, அதே போல சோதனையின் போது அவருடைய சொத்து மதிப்புகளை எல்லாம் மதிப்பீடு செய்வது, இதெல்லாம் மதிப்பீடு செய்து உத்தரவு என்பது வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மதிப்பீட்டு உத்தரவின் பேரில் 2270 பிரிவு 271 உட்பிரிவு 1 உட்பிரிவு சியின் கீழ் தான் வந்து அவருக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல என்ன பண்றாங்கன்னா, இந்த ரிட் மனுவுல என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மதிப்பீட்டு உத்தரவையும் அபராதத்தையும் எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்தாலும் இதில் அவர்கள் கோருவது, சவால் செய்வது எதை அப்படின்னா இந்த அபராதத்தை மட்டும்தான். அதாவது பிரிவு 271 உட்பிரிவு 1 உட்பிரிவு சியின் கீழ் அவருக்கு விதிக்கப்பட்ட 1,50,00,000 ரூபாய் அபராதத்தை மட்டும்தான் தள்ளுபடி செய்யுங்கன்னு கேட்கிறாங்களே தவிர நாங்கள் வந்து குற்றமற்றவர்கள் இந்த இடத்துல கேட்கல. அதைத்தான் வந்து வழக்கறிஞர் எடுத்துரைக்கிறார். இப்போ நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த வழக்கில் இதுல நான் சம்பந்தப்படவே இல்லை, நான் என்னுடைய வருமானம் வந்து முறைப்படியாக நான் கணக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். என் மேல எந்த தவறும் இல்லைன்னு சொல்லணும். ஒண்ணு இல்ல, நான் குறிப்பிட்டது இது, ஆனா நீங்க என் மீது தவறாக உங்க வரி முறை விதிப்பு முறை வந்து தவறு இருக்கு, நீங்க தப்பா வந்து ஹேண்டில் பண்ணிட்டீங்க, நீங்க இந்த இடத்த இந்த இது இப்ப நான் சொன்ன இந்த செலவு ரசிகர் மன்ற செலவை நீங்க ஏத்துக்கல, ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஒண்ணு தன்னுடைய கணக்கு வந்து சரிங்கன்னு வாதாடணும், அதே போல உங்களுடைய வரி விதிப்பு முறையில தான் தவறு அப்படின்னு வாதாடணும். அது எதுவுமே இல்லை, குற்றத்தை கிட்டத்தட்ட அவர்கள் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, 2019 ஜூன் 30க்குள்ள செய்ய வேண்டியதை 2022 ஜூன் 30ல நீங்க செய்றீங்க அப்படின்றதுனால நீங்க வந்து இதை வந்து தள்ளுபடி செய்யணும், அதாவது அந்த அபராதத்தை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதில் வந்து தவறு நடந்திருக்கிறது உறுதியாகி இருப்பதால நீங்க வந்து அபராதத்தை வசூலிப்பதற்கு வருமான வரித்துறைக்கு முழு உரிமை இருக்கிறது, அதனால நீங்க இந்த வழக்கை தான் தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறையுடைய வழக்கறிஞர் வந்து வாதிட்டார். இப்போ இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணை என்பது வந்து அக்டோபர் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் வந்து இப்ப விஜய் தரப்பு வழக்கறிஞர்கள் குறிப்பிட்டதை போல, அதாவது காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் இந்த அபராதத்தை வந்து வசூலிக்க முடியாது அப்படின்னு சொல்லி முந்தைய தீர்ப்புகளை எல்லாம் மேற்கோள் காட்டினீங்களா, அந்த தீர்ப்பு அத்தனையுமே நீங்க வந்து எங்களிடம் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த தீர்ப்புகளை அன்றைய தினம் அவர்கள் சமர்ப்பிக்கிற பட்சத்தில் அந்த தீர்ப்பு வந்து அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்ன, எதன் அடிப்படையில் அவர்களுக்கு அபராதம் தள்ளுபடி செய்யப்பட்டது. வெறும் காலதாமதம், ஏன்னா நீங்க சொல்லும் போது வெறும் காலதாமதத்தினால தள்ளுபடின்னு சொல்லலாம், ஆனா உண்மையிலேயே வந்து அங்கே அவருக்கு கீழே கூட கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்கும், அவருக்கு வந்து சப்போர்ட் இருக்கும், அதாவது மிக சரியாக கூட அவர் கணக்கை தாக்கல் செய்திருக்கலாம், வருமான வரித்துறை சைட்ல கூட தவறுதலா வரி விதிப்பு பண்ணியிருக்கலாம். ஆனா அதனால நீங்க அந்த தீர்ப்பை முழுமையாக எங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற அக்டோபர் 10ஆம் தேதி என்று நீதியரசர் உத்தரவிட்டு இப்ப வழக்கை வந்து அக்டோபர் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காரு. இதுதான் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் நடந்தது. இந்த வழக்கினுடைய பின்னணியும் தான்.
இப்போ 3 நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிப்பதை நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க. பல வருடங்களாக நடப்பதும் சொன்னீங்க. ஏன்னா இதை எதற்காக தெரியப்படுத்துறோம் அப்படின்னா, வரக்கூடிய பிரச்சாரம் சனிக்கிழமை பண்ணக்கூடிய பிரச்சாரத்துல இதற்கும் அவர் ஸ்டாலின் மீது பழி போடலாம். மைக் வந்து அறந்ததற்கு காரணம் முதலமைச்சர் தான் அப்படின்ற மாதிரி இப்ப திடீரென ஐடி வர்றாங்க, அதற்கு காரணம் ஸ்டாலின் சார் பழிவாங்குறீங்க
வயர்லெஸ் மைக்கோட
கேட்டுருவாரோ அப்படின்றதுக்காக தான் இதை குறிப்பிட்டு பேச வேண்டியது இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னார். பணம் என்ன சார் பணம், படம்லாம் நிறைய பார்த்தாச்சு, எனக்கு பணம் கொடுத்தா அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசுனதை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ இவர் ஒரு ஐடி முறைகேடை பண்ணியிருக்கிறார், ஒரு பணத்தை வரவு வைப்பதை காட்டாம அதன் பின்பு அபராதம் போட்டு அந்த அபராதத்தை கட்டியிருந்தா அன்னைக்கே அது முடிஞ்சிருக்கும். அந்த அபராதத்திலையுமே ரசிகர் மன்றத்துடைய செலவெல்லாம் காட்டி இந்த வழக்கை இவ்வளவு தூரத்திற்கு காம்ப்ளிகேட் பண்ணதே விஜய் அப்படின்னு தான் தெரிய வருது. 1.5 கோடி ரூபா அப்படின்றது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பணமே கிடையாது. அபராதத்தை கட்டிவிட்டு சென்றிருக்கலாம். ஏன் அவர் கட்டாம இவ்வளவு தூரத்துக்கு இழுத்தடிக்கிறார்? அப்ப அவரே ஒரு ஊழல் முத்திரை கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். 1.5 கோடி ரூபாய் பணத்திற்கு கூட இவ்வளவு விஷயத்தை பார்க்கக்கூடிய நபர் பணம் என்ன பணம் அப்படின்னு சொல்வதை எப்படி பார்ப்பது? முன்னுக்கு பின் முரணா இல்லையா? ஊழலை ஒழிக்க வர்றேன்னு சொல்றாரு.
இல்ல, கண்டிப்பா அவர் வந்து திரையில் மட்டுமல்ல நிஜத்திலும் நடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கறத நம்ம இந்த வழக்கினுடைய மூலமாகவே புரிஞ்சுக்க முடியும். இது மட்டும் கிடையாது. இதற்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோல்ஸ் ராய் கார் வாங்கும் போது அதனுடைய நுழைவு வரி, அந்த வரிக்கும் இதே மாதிரி தான் பண்ணார். ஏன்னா உங்களுக்கு இறக்குமதி கார் வாங்குற அளவுக்கு உங்கள்ட்ட பணம் இருக்கிறது. அப்ப அதுக்கு அரசுக்கு செலுத்த வேண்டிய வரித்தொகையை செலுத்துவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? இப்போ இந்தியாவில எவ்வளவோ கார்கள் இருக்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு அவர் வெளிநாட்டுல இருந்து ஒரு காரை வந்து இறக்குமதி பண்றாரு. அப்ப இறக்குமதி பண்ணும்போது அதற்குடைய வரியை கட்டுவதற்கு அவருக்கு அதுல என்ன சிக்கல் அப்படின்னு தெரியல. அப்போதும் வரி ஏய்ப்பு செய்தார். அதுவும் பல முறை நடந்திருக்கிறது. அதே போல முன்னர் ஒரு முறை வந்து இந்த மாஸ்டர் படத்தினுடைய படப்பிடிப்பில் இருக்கும் பொழுது வருமான வரித்துறை மீண்டும் ஒரு முறை வருமான வரித்துறை சோதனைக்கு உள்ளாக்கி நெய்வேலியிலிருந்து கிட்டத்தட்ட கைது செய்யப்பட்டது போலவே அவர் வந்து வருமான வரித்துறை ஆணையரகத்துக்கு சென்னைக்கு அழைத்து வரப்பட்டார். ஸோ இன்னும் ஒரு அதுல சிறப்பெல்லாம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில் எல்லாம் வருமான வரித்துறைக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஆணையராக இருந்தவர் தான் இன்னைக்கு இவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளரில் 3வது நிலையில் இருக்கக்கூடிய அருண்ராஜ், இந்திய வருவாய்த்துறை அதிகாரி அருண்ராஜ். அப்போ இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தனக்கு என்ன பணம்னா என்ன பெரிய பணம், நான் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்க செலுத்துற வருமான வரி மக்களுக்கு நலத்திட்டங்களுக்கு தான் போய் சேரப்போகுது. 1.5 கோடி தானே செலுத்திட்டு போகலாமே, அதற்கு எதற்காக மீண்டும் மீண்டும் வழக்கு? அந்த வழக்கு வந்து இன்னைக்கு 3 வருஷமா இழுத்தடிச்சுக்கிட்டு. அப்ப இதன் தொடர்ச்சி என்ன அப்படின்னா, கட்ட வேண்டியதுதான் கட்டுவோம், நம்ம கடைசியா கட்டிக்கிடுவோம், முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து இழுத்தடிப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இவருடைய இது இருக்கு. இன்னொன்னு வந்து நாள் அது ஒவ்வொரு சின்ன சின்ன பெட்டிஷன்ஸா கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த காலம் தாழும். அப்போ உடனே என்ன சொல்லிக்கலாம்னா, நீங்க காலம் தாழ்ந்து வந்திருக்கீங்க, கால வரம்புரை சட்டம் வந்து இந்த லிமிடேஷன் ஆக்ட் வந்து இந்த வழக்குல பொருந்தும், அதனால எனக்கு வந்து நீங்க அபராதம் போட முடியாது. இப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி வரி ஏய்ப்பு செய்வதை வந்து விஜய் வந்து வழக்கமாக தான் வைத்திருக்கிறார். இவர் வந்து மக்கள் நலன் பற்றி பேசுவதோ இல்ல வந்து பணத்தின் மீது அவருக்கு வந்து விருப்பமே இல்லை, அதனால நான் வந்து முழுமையா மக்கள் சேவைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் ஏற்புடையதல்ல. ஏன்னா நம்ம இன்னும் இதுல சொல்லிக்கிட்டே போலாம். புலி திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் பேர் சொன்னேன், அதுலயே பல பேருக்கு அது புரிஞ்சிருக்கும். தயாரிப்பாளர்கள் ஒருவரான PT Selvakumar யாரு? விஜயோடைய மக்கள் தொடர்பு அதிகாரி. விஜயோட பிஆர்ஓக்கு ஒரு படம் எடுக்கிற அளவுக்கான வசதி வாய்ப்பு எப்படி வந்திருக்கும்? கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய பினாமி இந்த படத்தை தயாரித்ததே விஜயா தான் இருக்கும். அதுதான் உண்மை. ஏன்னா இல்லைன்னா ஒரு நடிகர்கிட்ட பிஆர்ஓவா இருக்கிறவர் ஒரு படத்தை எப்படி தயாரிப்பார், எப்படி தயாரிக்க முடியும், அவருக்கான பொருளாதார பின்புலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இப்ப இதெல்லாம் இடி பார்க்காது. இப்ப நீண்ட ஒரு பல தலைமுறையாக தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் மட்டும் திடீர்னு எப்படி தயாரிப்பாளர் ஆனாரு, ஒரே நேரத்துல அவரால் எப்படி 5 படம் எடுக்க முடியுது அப்படின்னு அங்கே மூக்க நுழைக்கிற அமலாக்கத்துறை நடிகர் விஜயிடம் பிஆர்ஓவாக வேலை பார்த்த, அதே போல பல நடிகர்களிடம் பிஆர்ஓவாக வேலை பார்த்த, இப்ப கஜினி படத்துக்கு பிஆர்ஓ வந்து PT Selvakumar தான், விஜயோட எல்லா படத்துக்கும் பிஆர்ஓ PT Selvakumar தான். அப்ப அவர்கிடம் ஒரு படம் தயாரிக்கிற அளவுக்கு, அதுவும் நடிகர் விஜயை போன்று உங்க பாஷையிலேயே சொல்லணும்னா கெரியரின் உச்சத்திலே இருக்கக்கூடிய ஒரு நடிகரை வைத்து படம் தயாரிப்பதற்கு அவரிடம் என்ன வருமான பொருளாதார பின்புலம் இருக்கிறது அப்படிங்கிறத அமலாக்கத்துறை ஆராய்ந்திருந்தால் இந்த வழக்கு வந்து வெறும் வருமான வரித்துறை விஜய் வரி ஏய்ப்பு பண்ண வழக்கா மட்டும் இருக்காது, வினாக்கீழே விஜய் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கிய வழக்காக இந்த புலி திரைப்படமே இருக்கும்.
இப்ப இந்த ஐடி ரைடுக்கு பின்புதான் இவர் கட்சி ஆரம்பித்தார் அப்படின்ற ஒரு பேசுபொருள் என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. பொதுவாகவே பாஜக இடி ரைடுகளை அனுப்பி அவர்களை வந்து தன்மையப்படுத்தக்கூடிய வேலையில் ஈடுபடுவாங்க. அந்த டைம் ஈடிக்கு முன்னாடி இருக்க டைம் ஃபுல்லாமே ஐடி ரைடு மட்டும்தான், சிபிஐ விட்டு பண்ணுவாங்க. இப்ப விஜய் மீது 1க்கு 2 ரைடுகள் விடப்பட்டிருக்கிறது. 2022ஆம் ஆண்டு அவருக்கு அபராதம் என்பது போடப்படுகிறது அப்படின்னா அவர் 2023 தான் அரசியல் வருகையை சமிகையை காட்டுகிறார். 2024 பிப்ரவரி மாசம் போய் கட்சியை வந்து பதிவு பண்ணுகிறார். அப்படின்றப்போ இந்த ரைடு மூலமாக தான் விஜய் பணிய வைக்கப்பட்டிருக்கிறாரோ அப்படின்ற கேள்வி வருதுல்ல. bjp அப்படிதான் பண்ணி விஜயை வந்து அரசியல் கொண்டு வர்றாங்களோ அப்படின்ற பார்வையை வைப்பதை எப்படி பார்க்கிறீங்க?
கண்டிப்பாக இது நீண்ட நாட்களாகவே அப்படி ஒரு திட்டம் தான் இது. ஏன்னா இது நீங்க அது தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு எதிர்நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் யாரு, அதை இருக்கக்கூடிய அந்த தலைவர் யார் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் வந்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாயினும் ரஜினியை கொண்டு வந்து ரஜினியை வந்து திமுகக்கு எதிராக ஒரு அணிக்கு தலைமை தாங்கி வைத்துவிட வேண்டும் என்பதுல பாஜக ஆர்வம் காட்டியது. தன்னோட ஆட்கள் எல்லாம் இங்கிருந்து அனுப்புனாங்க. பாஜகவுடைய அறிவுசார் பிரிவினுடைய தலைவர் அர்ஜுன் மூர்த்தி போன்றவர்கள்லாம் போய் ரஜினி மன்றத்துல இருந்து ரஜினி கூட இது பண்ணாங்க. ஒரு கட்டத்தின் பிறகு ரஜினி வந்து அந்த கொரோனா தாக்கம் இதுக்கெல்லாம் பிறகு ரஜினி ஒட்டுமொத்தமா அரசியல்ல நான் வரல அப்படிங்கிறத அறிவித்த பிறகு அவருடைய கவனம் என்பது வந்து விஜய் பக்கம் திரும்பிச்சு. அப்போ அதுல இருந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்பாக இருந்தே விஜயையும் தங்களுடைய செகண்ட் ஆப்ஷனுக்கு ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தவங்க அந்த ரஜினியினுடைய மறுப்பு 2021க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் மீதான அந்த சோதனைகளும் அந்த விஜயினுடைய செய்த தவறுகளை மிகச் சரியாக கையில எடுத்து அதை வைத்து விஜயை அடிபணிய வைத்தது. அதன் தொடர்ச்சி தான் நீங்க சொன்ன 2023ல வந்து அவர் அரசியலுக்கு வரப்போவதற்கான அறிகுறியை காட்டியது, 24 கட்சியை தொடங்கியது என்பது எல்லாமே பாத்தீங்கன்னா இதனுடைய ஒரு தொடர்ச்சி தான்.
இப்போ கரூருக்கு விஜய் அவர்கள் தன்னுடைய பயணத்தை மாத்திருக்கிறார். செந்தில் பாலாஜி இப்போதான் முப்பெரும் விழாவுல எந்த சக்திகள் வந்தாலும் எத்தகைய எதிரிகள் வந்தாலும் 200 படைப்போம், மேற்கு மண்டலத்திலிருந்து திமுக வெற்றியை உறுதி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப அதற்காக ஒரு சவாலை ஏற்றுக்கொண்டுதான் செந்தில் பாலாஜிக்கு நானா செந்தில் பாலாஜியை பாத்துருவோம் அப்படின்ற மாதிரிதான் விஜய் அவர்கள் திடீரென வட சென்னை பயணத்தை கரூருக்கு மாற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நீங்க எப்படி பார்க்கிறீங்க விஜயுடைய இந்த பயண மாற்றத்தை?
அவருடைய பயண மாற்றம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிற நிலையிலேயே நான் இது ஒரு ஒன் ஷோ, ஒரு ரசிகரை பார்க்க, ஒரு நடிகரை பார்க்க கூடுகிற ஒரு ரசிகர் கூட்டம் என்ற அளவிலே தான் இதை எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர ஒரு 76 ஆண்டு கால பாரம்பரியமிக்க ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அரசியல் கட்சிக்கு இணையாக அந்த கட்சியினுடைய ஒரு மாவட்ட செயலாளருக்கு இணையாக கூட விஜயனால வச்சு பார்க்க கள நிலவரம். ஏன்னா நீங்க போன வாரம் திருவாரூர்ல பெரிய கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த நாளே ஓரணியில் தமிழ்நாடு உறுதிமொழி விளக்க பொதுக்கூட்டத்தை திருவாரூர்ல மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் நடத்தினார். அந்த கூட்டமும் நீங்க விஜயோட கூட்டமும் பாத்தீங்க அப்படின்னா விஜயோட பார்க்கக்கூடிய கூட்டத்தை விட பன்மடங்கு கூட்டம் வந்து அந்த ஒரு பொதுக்கூட்டம். இத்தனைக்கு அந்த பொதுக்கூட்டம் திருவாரூர் பொதுக்கூட்டத்துல திமுகவுடைய மிக முக்கிய தலைவர்கள் யாரெல்லாம் போல, இப்ப உதயநிதி போனாரு, அதனால அந்த கூட்டம் வந்துருச்சு, ஒரு ஸ்டாலின் போனாரு, கனிமொழி போனாங்க, அப்படியெல்லாம் சொல்லுகிற அளவுக்கு இல்லாம, இப்ப ஆ ராசா போனாரு, திருச்சி சிவா போனாருன்ற அளவுக்கு இல்லாமல் ஒரு நார்மலா ஒரு ஒவ்வொரு மாவட்டம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதே நாளில் எல்லா மாவட்டங்களிலும் கூட்டம். இப்ப நீங்க உங்களை மாதிரி வந்து பல மாவட்டத்துல இருந்து ஆட்களை சேர்க்கல.
திருவாரூர்ல கூட்டம்னா பக்கத்து மாவட்டத்துல நாகப்பட்டினத்துலயும் கூட்டம். அப்ப அவங்க அவங்க அங்கங்கதான் இருப்பாங்க. அப்ப 2 நாட்கள் சனி ஞாயிறு என்கிற அளவில் தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டங்களிலும் அந்த 2 நாட்களிலும் மிகப்பெரிய கூட்டங்களை நடத்தியது. அப்ப அதனுடைய ஒரு ஒப்பீடு தான் திருவாரூர் கூட்டம். அதே போலதான் நீங்க கரூர்ல 17ஆம் தேதி வந்து முப்பெரும் விழா நடக்கிறது. அடுத்து உடனடியாக இந்த ஓரணியில் தமிழ்நாடு கூட்டத்தை அதே கரூர்ல பாத்தீங்கன்னா திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா போயிருந்தார். அந்த கூட்டத்துல அங்கே வந்திருந்த கூட்டங்களை பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கூட்டம். அதனால வந்து இது இங்க வந்து விஜய் தன்னுடைய பரப்புரையை மாற்றி வச்சதுனால அங்கே வந்து ஒரு பெரிய எழுச்சியோ மாற்றமோ வந்துவிடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்லை. இது வந்து புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை தான். அவரு கண்டிப்பாக மேற்கு மண்டலம் மட்டுமல்ல எல்லா மண்டலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட போகிறது அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்று கருத்தில்லை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.